இந்த மாதிரி ப்ரைவேட் tattoo ப்ரைவேட் tattoo, ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு, அந்த ஒரு பொண்ணா பார்க்காம அதை ஒரு வேலையா பார்க்கலாம். திறமை இருக்கிறவன் செய்வான், திறமை இல்லாதவன் செய்கிறவனை வேடிக்கை பார்ப்பான்.
என்னைக்காவது வந்து எனக்கு இந்த இடத்துல tattoo போடணும்னு கேட்டு வந்திருக்கவங்கள்ட்ட நீங்கள் ஷாக் ஆயிருக்கீங்களா?
காட்டுறது வேற இல்லை.
லைக் நெக்குக்கு கீழே அப்படி அவங்க tattoo போடணும் அப்படின்னா அதை பார்த்துட்டு கூட இருக்கிற லவ்வர் வந்து அந்த பாயிண்ட்ல ஒரு பாயிண்ட் ட்ரிகர் ஆயிருக்காங்களா?
பையன் கூப்பிட்டு வந்ததை தவிர்த்து அந்த பொண்ணே கூப்பிட்டு வந்திருக்காங்க அவங்கள. அவர் என்ன சொல்றாரு, நானே ஒரு மாதிரி ஷாக் ஆனேன் இந்த விஷயம் கேட்கும்போது. வீடியோ பார்த்து நம்ப கூடாது, முட்டாளாயிடுவோம். பொண்ணுங்களை tattoo போடுறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்லாம் தோலா பாக்குறோம், நீங்க ஆளா பாக்குறீங்க, அவ்வளவுதான் வேரியேஷன். tattoo போடுறவன் தப்பானவன் பாக்குற மாதிரியும் வாய்ப்புகள் இருக்கலாம், tattoo போட்டு இருக்கிறவன தப்பாவன் பாக்குற மாதிரியும் வாய்ப்பு இருக்கலாம். இவன் பாக்குறான் பாருங்க, அப்ப இவன் எந்த அளவுக்கு தப்பானவனா இருப்பான். தொழில் செய்ய தெரியாத நாய்களோட தொழில் tattoo போடுவது, வேலை செய்யாத சம்பாதிக்கிறதுக்கு வழி தெரியாத நாய்களோட தொழில் tattoo போடுவது ரொம்ப ஒரு மாதிரி ஹர்ட்ஃபுல்லாக இருந்தது.
இன்னைக்கு நம்ம நேர்காணலில் h2o tattoo founder திரு ராஜேஷ் அவர்கள் தான் இணைஞ்சிருக்கிறாங்க. So let's welcome bro.
Hi bro, வணக்கம் ப்ரோ.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கும் ப்ரோ. நீங்கள்?
நல்லா இருக்கேன் ப்ரோ. பிஸ்னஸ்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
எந்த குறையும் இல்லாமல் போயிட்டு இருக்கு ப்ரோ.
ஓகே, முதல்ல நீங்கள் வந்து உங்கள் tattoo ஸ்டுடியோ பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஏஸ்தட்டிக்கான ஃபீல் கொடுக்குது. ஓகே, ஃபர்ஸ்ட் முதல்ல உங்க என்ன கேட்கணும்னா, tattoo மொத்தம் இந்த tattoo ல என்னென்ன வெரைட்டிஸ்லாம் இருக்குது ப்ரோ?
tattoo வில் actually permanent tattoo, semi permanent tattoo ரெண்டு வேரியேஷன்ஸ் இருக்கு. ஸோ டெம்ப்ரரி, செமி பர்மனெண்ட்ன்றது டெம்ப்ரரி, பெர்மனெண்ட் tattoo ன்றது லைஃப் லாங் உங்கள் லைஃபோட காலம் டில் எண்டு வரைக்கும் இருக்கிறது பெர்மனெண்ட் tattoo. இந்த ரெண்டு வேரியேஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த பெர்மனெண்ட் tattoo வில் நிறைய கேட்டகரிஸ் இருக்குது, நிறைய டிஃப்ரெண்ட் வேரியேஷன்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் ரொம்ப டீட்டெயில்டாக போகும்.
tattoo ங்கிறது இப்போ என்ன சொல்கிறது, நிறையா பேர் அதில் ஒரு கிரேஸ் இருக்குது. இப்போ அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், tattoo போடணும், இதுக்குன்னே காசு சேர்த்து வைக்கிறவங்கள பார்த்துருக்குறோம். ஸோ அதில் என்ன ஒரு அஃபெக்ஷனுக்காக வராங்க ப்ரோ? அதில் என்ன ஒரு லவ் இருக்குது அவங்களுக்கு?
ஸோ tattoo ன்றது ஆக்சுவலி வந்து ஒரு பவர்ஃபுல்லான விஷயம் ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு வீக்கான ஒரு பாடிக்கு, ஒரு பாடி அவன் பாடிக்கு மேலே அவனுக்கே கான்ஃபிடென்ட் இருக்காது ஒரு பையனுக்கு. அப்போ அந்த பையனுக்கு tattoo வை போடும் பொழுது அவனை ஒரு வித்தியாசமாக பார்க்கும்பொழுது அவனுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் அதிகம் கொடுக்கும். Confident level, love story, மிஸ்ஸிங்கு, ஃபீலிங்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது tattoo வை பொறுத்த வரைக்கும்.
என்ன ஏஜ் கேட்டகரியில் அதிகமாக வராங்க? இப்போ ஆண்களாக இருக்கு, இப்போ பெண்கள் நம்ம எடுத்துப்போம். இப்போ இந்த மாதிரி ஏஜ் கேட்டகரியில் ரொம்ப அதிகமாக வராங்க tattoo போடுறதுனா என்ன ஏஜ் கேட்டகரி சொல்லுவீங்க நீங்கள்?
ப்ராபப்ளி ஒரு 18 to ஒரு 34-40 வரைக்கும் வராங்க.
இப்போ நம்ம tattoo போடுறதை கேள்விப்பட்டிருப்போம். இப்போ நிறைய பேர் கையில் போடுவாங்க, ஷோல்டரில் போடுவாங்க, ஃபேஸில் கூட நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ சில ப்ரைவேட் பார்ட்ஸ்லலாம் இப்போ போடுறது இப்போ ரொம்ப ஒரு பரவலாக போய் பேசப்பட்டுட்டு இருக்க ஒரு பேசும் பொருளாக போயிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை நீங்கள் போட்டிருக்கீங்களா இல்லையான்றதை தாண்டி நீங்கள் அந்த ஒரு அவங்களுடைய அந்த பேட்டர்னை நீங்கள் எப்படி யோசிக்கிறீங்க?
ஸோ அது ஒரு நார்மலான விஷயம், அவ்வளோதான். எல்லா tattoo வும் போல் அது ஒரு விஷயம். அது வெளியே இருக்கவங்களுக்கு வித்தியாசமாக தெரியும், ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு தெரியாது. நாங்கள் தொழிலாக பார்க்குறோம், தோலாக பார்க்குறோம், நீங்கள் ஆளாக பார்க்குறீங்க, அவ்வளோதான் வேரியேஷன்ஸ்.
இல்லை நீங்கள் வந்து என்னைக்காவது வந்து எனக்கு இந்த இடத்துல tattoo போடணும்னு கேட்டு வந்திருக்கவங்கள்ட்ட நீங்கள் ஷாக் ஆயிருக்கீங்களா?
இல்லை இல்லை இல்லை, இதெல்லாம் காமனான விஷயம் ப்ரோ.
ஓகே.
அது அப்படி ஆனதே கிடையாது, அந்த மாதிரி ஒரு விஷயமே நடக்காது. எங்களுக்கு வராங்களா, நல்ல ஒர்க்கை கொடுக்கணும், நல்ல பேர் எடுக்கணும், அந்த பேர்னால நம்ம ஏர்ன் பண்ணணும், அவ்வளோதான்.
இப்போ ஒரு இடத்துல tattoo போடுறாங்க அப்படின்னா கூடிய சீக்கிரம் வந்து ரிமூவல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அதுவுமே பேசப்பட்டுட்டு இருக்கு. இப்போ ரிமூவல் வந்துட்டு எவ்வளோ சீக்கிரம் வராங்க? ஒரு பர்டிகுலர் ஏஜ்க்கு அப்புறம், ஒரு பர்டிகுலர் இயர்ஸ்க்கு அப்புறம் வராங்களா, இல்லை உடனே சில பேர் வராங்களா?
ரேரு ஒரு 100ல் ஒரு 1% உடனே வர்றதுக்கு, ஒரு 2-3% உடனே வராங்க. 100ல் 3 பேர் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப தள்ளி வரவங்க ஒரு 10% இருப்பாங்க. மேக்ஸிமம் அந்த tattoo போடுறதுக்கு அதிகமான ஆட்கள் வந்ததுனால இப்போ tattoo ரிமூவலுக்கு கொஞ்சம் ஆட்கள் வர ஆரம்பிச்சிருக்காங்க. மீன்ஸ் நீங்கள் 10 பேர் tattoo போட்டப்போ யாரும் வரல ரிமூவலுக்கு. இன்னைக்கு 1000 பேர் tattoo போடும்போது 10 பேர் வராங்க. ஸோ அந்த ரிமூவலும் ஒரு ஸ்டெப் வளர்ந்துருக்கு.
இப்போ வந்து என்ன சொல்றது, இப்போ tattoo போட போறேன் அப்படின்னாலே சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஜட்ஜ் பண்ணிடுறாங்க. tattoo போடுறானா எதுக்கு, அது என்ன ஒரு கெட்ட பழக்கம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பேசிட்டு இருப்பாங்க. நீங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா tattoo ஒரு பேஷனா எடுத்து பண்ணிட்டு இருக்கிறீங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்க லைக் அவங்க பார்வையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஸோ இதில் 2 வேரியேஷன்ஸ் இருக்கு. tattoo போடுறவன் தப்பானவன் பார்க்குற மாதிரியும் வாய்ப்புகள் இருக்கலாம், tattoo போட்டு இருக்கிறவனை தப்பாவன் பார்க்குற மாதிரியும் வாய்ப்பு இருக்கலாம். இவன் பார்க்குறான் பாருங்க, அப்போ இவன் எந்த அளவுக்கு தப்பானவனா இருப்பான். ஒருத்தனை சும்மா பார்த்துலாம் ஜட்ஜ் பண்ணவே கூடாது ப்ரோ. எப்பயுமே நம்ம மெச்சூரிட்டி இல்லாத லெவலில் ஓகே. இந்த யார் இதெல்லாம் யோசிக்கிறதுன்னு பார்த்தா இந்த அப்பர் கேட்டகரியில் 25 வயசுக்கு மேலே இருக்க அங்கிள், ஆண்டிங்க, அப்பா அம்மா இவங்க தான். ஒருத்தவங்களை எப்படி நீங்கள் பார்த்து tattoo போட்டிருக்காங்கன்னா தப்பாக ஒருத்தவனை ஜட்ஜ் பண்ணுறேன்னா நீ எவ்வளோ பெரிய தப்பான விஷயம் அது. பார்த்து ஜட்ஜ் பண்ணவே முடியாது ப்ரோ. நீ பார்த்து ஜட்ஜ் பண்ணுறோன்னா போயிட்டு ஜட்ஜாக உக்காந்துடலாமே, உன் ஜட்ஜ்மெண்ட் கரெக்டாக இருந்தா. அவங்க அவங்களுக்குள்ள எமோஷன்ஸ் வேறையாக இருக்கும், அவங்க ஒன்றும் பிடிச்ச விஷயத்த பண்ணுறாங்க. யாருமே பார்வையால் பார்த்து கால்குலேஷன் பண்ணாதீங்கன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். அது ஒரு தப்பான விஷயம் ப்ரோ. அதை பற்றி நம்ம வந்து நான் சொல்லணும், என் சப்போர்ட்டில் சொல்லணும்னா தீர தீர ஆராய்ஞ்சு அலசி தான் ஒருத்தவங்களை வந்து நம்ம இவங்க நல்லவங்க கெட்டவங்கன்னே பார்க்க முடியும். ஸோ ஒருத்தவங்களை பார்த்தோன்னே சொல்கிறவங்க தான் மிகப்பெரிய ஒரு குற்றவாளி மாதிரி, தப்பான ஆளு மாதிரி எங்களுக்கு கண்ணுக்கு தெரிவாங்க.
இப்போ அந்த அதே வந்துட்டு இப்போ tattoo போடுறீங்க, அதனால ஹெல்த் இஷ்யூஸ் வருதுன்னு சொல்லிட்டுலாம் சில பேர் ஆஃப் பண்ணி விட்டு அந்த மைண்டே சேஞ்ச் பண்ணிடுவாங்க. ஸோ அது உண்மையா ப்ரோ, ஹெல்த் இஷ்யூஸ் அப்படிங்கிறது?
கரெக்ட். கண்டிப்பாக ஹெல்த் இஷ்யூன்றது ஒரு விஷயம் இருக்குது. எதனால் ஹெல்த் இஷ்யூ வருதுன்னு பாருங்க. எல்லாத்துக்கும் ஒரு ரீசன்ஸ் இருக்கும். நீங்கள் ஹைஜீன் இல்லாமல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக எந்த விஷயமா இருந்தாலும் ஹெல்த் இஷ்யூ ஆகும். அது எங்கள் tattoo ஃபீல்டுனாலன்னு கிடையாது, மெடிக்கல் ஃபீல்டுலேயும் இருக்கலாம், ஃபுட்டு சாப்பிட்றதுலேயும் இருக்கலாம், எல்லா விஷயத்துலையும் ஹைஜீன் இல்லாமல் பண்ணீங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம். உங்கள் பாடியில் உங்களுக்கு மூச்சு வாங்கும், ஓவராக மூச்சு வாங்கும், உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது, நீங்கள் ஐபிபி ஆள், உங்களை ரன்னிங் ரேஸில் ஓட விட்டா ஹெல்த் இஷ்யூ ஆகும்ல. லோ பிபி இருக்கவனை வெயிலில் நடக்க விட்டா மயக்கச்சு விழுவான். நம்ம உடம்பு தெரிஞ்சு, நம்ம போகிற இடம் புரிஞ்சு தெரிஞ்சு எல்லாமே கரெக்டாக நீங்கள் பண்ணீங்கன்னா எப்பயும் ப்ராப்ளம் இல்லை. ஆர்வ கோளாறா அரைகுறையாக நம்ம போயிட்டு நம்ம ஒரு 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 பையன் ஃப்ரெண்டு போட்டான் tattoo, நம்மகிட்ட 1008 பிரச்சனை இருக்கும், அவன் போட்டான்றதுக்காக நம்ம பண்ணுவோம். பக்கத்து வீட்டில் சேலை வாங்கிட்டாங்க, 10,000 ரூபா கொடுத்து புடவை வாங்கியிருக்கா அந்த பொம்பளை, நானும் வாங்கணும்னு நினச்சேன்னா பாவம் அவன் கஷ்டப்படுறான் இல்லை, அவன் குடும்பத்தை கெடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இடம் ஏவல் புரிஞ்சு நம்ம உடம்ப புரிஞ்சு போட்டுக்கிட்டா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஹைஜீனாக மெயின்டைன் பண்ணி போட்டிங்கன்னா ப்ராப்ளம் கிடையாது.
உங்கள் ஸ்டூடியோக்குள்ளே வந்தோடனே தெரியுது, இந்த ஆர்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டாட்டூவெல்லாம் தெரியல, இப்போ ஃபுல்லாக பயங்கர பெருசாக இருக்குது. இப்போ உங்களுக்கு பின்னாடியே இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் பார்த்தாலே தெரியுது. இது சும்மா வரைஞ்சாலே ப்ரோ நமக்குலாம் கையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும். சும்மா இப்போ அதுக்குன்னு பல நாள் தேவைப்படும் இந்த மாதிரி வரைஞ்ச ஒரு டீட்டெயில் அவுட்புட் கொடுக்கறதுக்கு. இது நீங்கள் ஒருத்தவங்களுடைய பாடியில் வரைகிறதுக்கோ, இப்போ உங்களுடைய அது ஃபிசிக்கலாக, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வேலை செய்கிறோன்னா இப்போ கை வலிக்கும், பாடி பெயின் இருக்கும். இப்போ நீங்கள் ஒரே இடத்துல நின்றுக்கிட்டு அதை வேலை செய்கிறது வந்து உங்களுக்கு எந்த மாதிரி ஃபிசிக்கலாக அது ஒரு டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது?
ஸோ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அந்த tattoo போடுற வரைக்கும் தெரியாது. ஏன்னா அது மேலே இருக்க ஆர்வம், லவ், ஜிம்முக்கு போய் வெறித்தனமாக போடுவானுங்க, தெரியாது. வீட்டுக்கு வந்த அப்புறம் தான் வலி தெரியும். அதை மாதிரி அந்த வேலை முடிஞ்ச உடனே தான் எங்களுக்கு தெரியும். ஸோ எல்லாருமே ஈஸியாக சொல்லுவாங்க, tattoo போடுற tattoo தானே போட்டு காசை வாங்கிறீங்க, நான் வரைஞ்சி விட்டு காசை வாங்குறீங்க. சில கமெண்ட்லாம் வந்திருக்கு எனக்கு, ரொம்ப கமெண்ட்ல மெசேஜாகவே அனுப்பியிருக்காங்க, கமெண்ட்லேயே வந்திருக்கு, tattoo போட, அதாவது தொழில் செய்ய தெரியாத நாய்களோட தொழில் tattoo போடுவது, வேலை செய்யாத சம்பாதிக்கிறதுக்கு வழி தெரியாத நாய்களோட தொழில் tattoo போடுவது. ரொம்ப ஒரு மாதிரி ஹர்ட்ஃபுல்லாக இருந்தது. நினச்சிக்கிட்டேன், ஓகே அப்போ இவனுக்கு என்ன தொழில், இப்போ இதை வந்து கமெண்ட் எடுத்துட்டு வந்து சொல்கிறான், அப்போ உனக்கு எவ்வளோ கேவலமான தொழிலுன்ற மாதிரி. பட் நம்ம தொழில் தான் அவனே கமெண்ட் அடிக்க வச்சிருக்கேன், எங்கேயோ இருக்கிற ஒருத்தனே. அப்போ நம்ம அதை ப்ரௌடாக தான் பார்க்கணும். இன்னொன்று வந்து எந்த தொழிலுமே ஈஸி கிடையாது ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா டாக்டர்கிட்ட போயிட்டு கேட்டு பாருங்கள், tattoo போடுறாங்க அவங்களுக்கு உடம்புல வலி வருமா வராதான்னு கேட்டாங்கன்னா 1008 பிரச்சனை சொல்லுவாங்க. ஃபோக்கஸ் பண்ணி ஒரு விஷயத்தை பார்க்கும்போது ஹெட்டேக் வந்துடும், கண்ணோட பவர், கண்ணுலேருந்து தண்ணி ஊற்றும், காற்று ஆக்சிஜன் கொடுக்க மாட்டோம், கண்ணு சிமிட்டிக்கிட்டே போட மாட்டோம், எங்களால் கண்ணை திறந்துக்கிட்டே தான் போகணும். ஆக்சிஜன் இல்லைன்னா ஒரு மாதிரி ட்ரை ஆகிடும், கண்ணுக்கு இஷ்யூ வரும், ஹெட்டுக்கு இஷ்யூ வரும், ஸ்ட்ரெஸ்ஸு வரும். ரொம்ப நேரம் ஒரே பொசிஷனில் போட்டுருந்தீங்கன்னா ஸ்டக் ஆகிடுவீங்க. பேக் பெயின் வரும், நெக் பெயின் வரும், கை பெயின் வரும், ஏகப்பட்ட பிரச்சனை வச்சுருக்கோம் நாங்களே வாழ்க்கையில்.
1008 பிரச்சனை உடம்புல இருக்க தான் செய்யும். அந்த லவ் இருக்கிறதுனால அப்போதைக்கு அந்த வலி தெரிய மாட்டேங்குது, அது முடிஞ்ச உடனே தெரியுது. ஸோ நேற்று கூட நான் ஃபீல் பண்ணேன் என்னோட வலி என்ன கண்டிஷனில் இருக்கு என் பாடின்றது.
இப்போ கமெண்ட் செக்ஷன்லலாம் சொல்லும்போது நாங்களும் சிலதெல்லாம் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி வந்து ஜாலியாக இருக்கானுங்கப்பா tattoo ஆர்டிஸ்ட்லாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, கம்ப்யூட்டரை பற்றி சும்மா தட்டிக்கிட்டே இருக்க வேணாம், வருவாங்க குத்துவாங்க போயிட்டே இருப்பாங்கன்ற மாதிரி கமெண்ட்ஸ் தான் வருது.
போடுவாங்க, அதோ பொண்ணுங்களை tattoo போடுறாங்க சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்லாம்.
அதான் இந்த மாதிரி நிறைய வருது. ஸோ அவங்க சொல்கிற கருத்து கரெக்டுன்னு நினைக்கிறீங்க நீங்களே?
அது எப்படி கரெக்டு நம்ம நினைக்கிறதுன்னு நினைக்கிறேன். நம்ம என்ன அதில் கரெக்டாக தூக்கணும்னா அவங்க அவ்வளோதான் ப்ரோ, அப்படியே விட்டுறணும். அவங்களால முடியாது. திறமை இருக்கிறவன் செய்வான், திறமை இல்லாதவன் செய்கிறவனை வேடிக்கை பார்ப்பான், உட்காந்து வேடிக்கை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ எதுவுமே ஈஸி கிடையாது. அந்த ஃபீல்டில் இறங்கி செய்யும் போது அதோட சூடு தெரியும். எனக்கு தெரிஞ்சு இதை சொல்கிறவங்க எல்லாருமே இந்த வேலை வெட்டி இல்லாமல் வாழ்க்கையில் என்ன பண்ண போகிறோம், என்ன சாதிக்க போகிறோம், நம்மளுக்கு நாளைக்கு சாப்பாடு வழி இருக்குதா, கடனெல்லாம் கட்டி முடிச்சிட்டுமா, அதெல்லாம் தெரியாமல் ஒரு மாதிரி வாழ்வாங்க இல்லையா போட்டு, அந்த மாதிரி ஆட்களாக இருக்கும். ஆனால் தெரிஞ்சவன் 100ல் 10 பேர், அந்த 10ல் ஒருத்தன் அப்படின்னு தான் இருப்பான். ஸோ அவங்க வேறையாக இருப்பாங்க.
இப்போ நீங்கள் சொன்னீங்க திறமை இருக்கவன் பண்ணுவான், இல்லைன்னா வேடிக்கை பார்ப்பான் அப்படின்னு. இப்போ லவ்வர்ஸ் ரெண்டு பேர் வராங்க அப்படின்னா, இப்போ அதில் ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு இருக்குன்னு வச்சுங்களேன், அவங்க வந்துட்டு எனக்கு ப்ரைவேட் பார்ட்ஸில் சம்திங் க்ளோசர் டு ப்ரைவேட் பார்ட்ஸ்னு வச்சுக்கலாம், இந்த இடத்துல லைக் நெக்குக்கு கீழே அப்படி அவங்க tattoo போடணும் அப்படின்னா, அதை பார்த்துட்டு கூட இருக்கிற லவ்வர் வந்து அந்த பாயிண்ட்ல ஒரு பாயிண்ட் ட்ரிகர் ஆயிருக்காங்களா நீங்கள் அந்த இடத்துல இது tattoo போடும்போது?
ம் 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 மேக்ஸிமம் எங்ககிட்ட அப்படி ஆனது கிடையாது. லைவ்ல பார்த்தாலுமே ஆனது கிடையாது. ஏன்னா நம்மளோட அப்ரோச் தெரியும் இல்லையா. அவங்க லைவ்ல பார்க்கட்டும், என்ன இருக்கு, tattoo போடும்போது பாரு, உங்க ஆளுக்கு போகிறோமோ இவ போகிறோமோ பாடம் பார்க்கும்பொழுது எங்களோட ஃபோக்கஸ் தெரியும்ல. நீங்கள் பார்த்தா தெரியல, அவன் என் கண்ணை பார்ப்பீங்க, என்னோட ஆக்டிவிட்டீஸை பார்ப்பீங்க, என்னோட மற்ற ஒர்க்கை பார்ப்பீங்க. அவன் பாட்டு அவன் வேலையை தான் பார்க்குறான். அதான் சொல்கிறோம் நாங்கள், அதை வந்து தோலாக பார்க்குறோம், தொழிலாக பார்க்குறோம், நீங்கள் ஆளாக பார்க்குறீங்க. அதனால் வந்து மேக்ஸிமம் அப்படி ட்ரிகர் ஆனது கிடையாது யாருமே. மற்ற அதர் சைட்ஸில் நம்ம தெரியல, நம்ம சைடில் நம்ம ஏதோ ஃபேஸ் பண்ணதெல்லாம் கிடையாது. ஸோ பார்ப்பாங்க, வருவாங்க, அவங்களே போயிட்டு உக்காந்துருவாங்க. அந்த மாதிரி தான் மேக்ஸிமம் வந்துருக்கு.
சோஷியல் மீடியாஸ்லலாம் கூட இப்போ சில ஒரு ஒரு நான் ரீல் பார்த்துருக்கோம், ஒரு பொண்ணு வந்து இங்கே அதான் நெக்குக்கு கீழே ஒரு tattoo போடுறாங்க, அதில் ஒரு லவ் சாங் போட்டு அவங்களுக்குள்ள லவ் உண்டாகுது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டுருக்காங்க.
ம்
ஸோ அதான் கேட்குறேன், அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது நீங்கள் கடந்து வந்திருக்கு?
காட்டுறது வேற இல்லை, வீடியோ பார்த்து நம்ப கூடாது, முட்டாளாயிடுவோம். வீடியோல வர்றது யாவும் அதுல வர்றது எல்லாம் ஒரு மாயே அப்படின்றது. அது ஒரு சும்மா ஒரு அந்த அதெல்லாம் நம்மளே நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்மளும் வீடியோ போடுறோம், அந்த ஒரு காட்டுறோம், எல்லாமே ஒரு கண்டென்ட் தான் தவிர்த்து அது கதை கிடையாது. உண்மையா லவ் பண்றோம், உண்மையா லவ் வந்துனா ஏன் ப்ரோ அவன் வந்து வீடியோ போடுவான் ஃபர்ஸ்ட்? ஏய் சேஃப்டி பண்ணின்னு நான் லவ் வாழ்க்கையை பார்க்க போயிடுவான்ல.
ஆமாம்.
சும்மா நீங்க பாக்குறீங்க பாத்தீங்களா, உங்களை உள்ளே எடுத்துட்டு வர்றதுக்கான வேலை தான் அது தவிர்த்து அதுல லவ்லாம் உண்டாவாது.
அவங்கவுங்க விருப்பம். அது ஒரு ஜஸ்ட் ஒரு என்டர்டெயின்மெண்ட். நாங்கள் ஒரு ரீல் கிரியேட் பண்ணுறோம். ஒரு பொண்ணும் இப்போ ஒரு பொண்ணும் பையனை ரோட்ல பார்த்துக்கிறாங்க, அதை ஒரு வீடியோ வைக்கிறாங்களா, அவ்வளோதான் அது.
இப்போ பொண்ணுக்கு நீங்கள் tattoo போடுறீங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு இப்போ ஒரு 2 மணி நேரம் போடுவீங்களா? tattoo போட்டுட்டு இருப்பீங்களா?
மேபி
லைக் அவங்க கொடுக்குற டிசைன் அந்த மாதிரி பொறுத்து. ஆஃப்டர் இப்போ அதான் அதே இப்போ நெக்குக்கு கீழே நீங்கள் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம அந்த இடத்துல நீங்கள் ஒரு க்ளோஷர் உண்டாகும்னு வச்சுக்கோங்க. அந்த tattoo போட்ட பிறகு அவங்க உங்களுக்கு பர்சனலாக கால் பண்ணி பேசியிருக்கிறதெல்லாம் உண்டா?
பர்சனலாக கால் பண்ணல எதுவும் பேசணும்னு அவசியம் இருக்காது. ஒரு ஆஃப்டர் கேர்லாம் கேட்பாங்க, அவ்வளோதான் தவிர்த்து பர்சனலாக நம்மளுக்கு காலம் வராது. கால் வந்தாலும் நம்ம பேசுகிற அளவுக்கு டைமும் இருக்காது. ஏன்னா நம்ம அத்தை காலை நம்ம பார்க்க போயிடுவோம், நம்ம tattoo போட போயிடுவோம். அந்த மாதிரிலாம் மேக்ஸிமம்லாம் அட்டாச் ஆகிற அளவுக்குலாம் அந்த மாதிரி யாரும் இல்லை ப்ரோ. மக்கள்லாம் ரொம்ப அந்த அளவு tattoo போட்டான் இவகிட்ட நம்ம பேசுகிறோம் அப்படின்லாம் இல்லை. பெண்கள் அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க, நம்ம நம்ம வேலையை பார்க்குறோம், அவ்வளோதான்.
இந்த tattoo போடுறதுனால ஹெச்ஐவிலாம் நிறைய பேருக்கு பாதிக்கப்படுதுன்னு சொல்றாங்களே, அதை எப்படி ப்ரோ நீங்க பாக்குறீங்க?
ம் ம் அதான் ப்ரோ நான் இனிஷியலில் சொன்ன மாதிரி ஒரு ஹைஜீனோட போடணும். ஒரு ஹெச்ஐவி இருக்க ஆளுக்கு இருக்கிற விஷயத்துல அந்த நீடில் போட்டு திருப்பி வேற ஒருத்தவங்களை போடும் போது அதே ஒரே நீடில் போடும்போது டெஃபினட்டாக ஆகும். ஹெச்ஐவி இருக்க ஆளே tattoo போட்டு அந்த நீடில் உடைச்சிட்டாங்கன்னா கூட வராது. சில பல இடத்துல இந்த டூரிசம் ஏரியாஸ்லாம் டூரிஸ்ட் பிளேஸ்லாம் பண்ணும்பொழுது ரொம்ப லோ பட்ஜெட்டில் பண்ணும்பொழுது நீங்கள் என்னைக்கு காசை குறைக்கிறீங்களோ அன்னைக்கு ரிஸ்கில் இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ குறைஞ்ச பணத்தில் நீங்கள் பண்ணும் பொழுதும், ஹைஜீன் இல்லாமல் பண்ணும் பொழுதும், ரொம்ப இதுவாக பண்ணும் பொழுதும் நீங்கள் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எல்லாருமே புரிஞ்சுக்கிட்ட விஷயம், டாட்டுனால மட்டும்தான் ஹெச்ஐவி பரவுது கிடையாது.
ஓகே.
அவங்களோட பிளட்டு எங்கெங்கெல்லாம் படுதோ அந்த சம்மந்தப்பட்ட எல்லா இடத்துலையும் பரவத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மெடிக்கல் ஹாஸ்பிட்டல்ஸ்லேயே பரவத்துக்கு வாய்ப்பு இருக்குது, ஹோட்டலில் பரவத்துக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு பப்ளிக் இடத்துல ஒரு பெரிய ஒரு கூட்டமான இடத்துல போகிறாங்க, நசுங்கி கிசுங்கி அவங்க ரத்தம் கித்தம் வந்து அவங்களுக்கு தெரிச்சு அதாவது ஒன்றுல படுது எப்படி வேணாலும் பரவத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆனால் ஹெச்ஐவி பரவுதுன்னா அது ஒரு மறைக்க முடியாத உண்மை தான். பட் அது டேட்டுனால மட்டும் கிடையாது. நம்ம ஹைஜீனா நம்மளுக்கான உடம்பை சேஃப்டி பண்ணி நம்ம பார்த்துக்கணும்.
இப்போ tattoo அப்படிங்கிறது உலகம் பூரா இருக்கிற ஒரு விஷயம். இப்போ கிரிக்கெட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லாக tattoo போட்டிருப்பாங்க.
ம்
ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸாக இருக்கட்டும், சவுத் ஆப்பிரிக்கன் பிளேயர்ஸாக இருக்கட்டும்.
ம் கண்டிப்பா.
இப்போ இங்கே இருந்து இப்போ இந்தியாவில் ஒரு டைப் ஆஃப் இருக்குன்னா அமெரிக்காவில் வந்து வேற டைப் ஆஃப் இருக்கும்.
ம்
ஸோ அங்கெல்லாம் இந்த tattoo கல்ச்சரை எப்படி பார்க்குறாங்க ப்ரோ?
அதெல்லாம் ஒரு பெரிய ஆர்ட்டாக பார்ப்பாங்க. அந்த டேட்டுக்குன்னு கல்ச்சர் இருக்கு. இங்கே tattoo கல்ச்சர் இல்லை. இப்போ உங்கள் வாயில வருது இல்லையா, tattoo கல்ச்சர்ன்றது இப்போ தான் இங்கே டெவலப் நாங்கள் பண்ணியிருக்கோம். இதுக்கு பிஃபோர் அந்த கல்ச்சருன்றதே கிடையாது. ஃபர்ஸ்ட் நார்த் சைட்ல இருந்தது, அதுக்கப்புறம் இப்போ சவுத் சைட்லேயும் வந்திருக்கு. ரொம்ப இப்போ பெருசாக பூம் ஆகிட்டு இருக்கு. அவங்களாம் tattoo கல்ச்சர் வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஒரு கம்யூனிட்டி இருக்கு. ஸோ அங்கெல்லாம் அமெரிக்கா இந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம பார்த்தோம்னா அந்த tattoo கல்ச்சரில் அதில் வாழ்றவங்க இருக்காங்க, அந்த ஃபீலிங்கோட எமோஷனோட பவரோட வாழ்றவங்க இருக்காங்க. அங்கே எல்லாமே ஆர்ட்டாக தான் பார்ப்பாங்க. ஸோ அது ரொம்ப கஸ்டமைஸாக அவங்க பிளான் பண்ணதாக இருக்கும். அதுக்கப்புறம் டேட்டுக்கான அமௌண்ட்டோட எக்ஸ்பென்சிவ் ரொம்ப அதிகமாக இருக்கும். டேட்டுன்றது டில்லண்டு நம்ம கூட வரப்போகிற ஒரு ஆர்ட்டு. கூட இருக்க பார்ட்னருக்கு எவ்வளோ ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு டேட்டுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்குறவங்க தான் ஃபாரினர்ஸு. ஸோ அவங்க குவாலிட்டி வைஸில் காம்ப்ரமைஸே ஆக மாட்டாங்க மேக்ஸிமம்.
இன்னும் நம்ம எவ்வளோ டெவலப் ஆகணும்னு நினைக்கிறீங்க அந்த கல்ச்சருக்கு?
நம்ம கல்ச்சர் நாங்கள் எங்களோட ஒரு ஆர்டிஸ்ட்டாக நான் என்ன ரெக்வஸ்ட் வச்சீங்கன்னா, கஸ்டமைஸ் டிசைன் நிறைய பண்ணலாம், பெருசாக நிறைய டிசைன்ஸ் பண்ணலாம், அவங்களோட பிடிச்ச விஷயங்களை காட்டலாம், மிஸ் பண்ணவங்களை திருப்பி எடுத்துகிட்டு வரலாம். Means portrait tattoo, face tattoo இந்த மாதிரிலாம் போடுறோம். ஸோ அவங்கள பாடியோட அட்டாச் பண்ணி டில் எண்டு வரையும் கூட்டுட்டு போகலாம், அவங்களோட ஃபேமிலியவே கூட கூட்டுட்டு போகலாம். அண்டு இந்த மாதிரி ப்ரைவேட் tattoo, ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு, அந்த ஒரு பொண்ணாக பார்க்காம அதை ஒரு வேலையாக பார்க்கலாம், நாலேஜை வளர்த்துக்கலாம். ஸோ மக்கள் கொஞ்சம் ஓப்பன் மைண்டடாக கொஞ்சம் டெவலப்டு ஆகிட்டுக்கலாம். நாட்டில் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் நடக்குதுன்றதை புரிஞ்சுக்கோங்க. டேட்டுனாலன்றது இப்போ நான் tattoo ஆர்டிஸ்ட்டுன்றதுனால நான் டேட்டுக்காக நான் பேசுகிறேன். ஒரு காமன் மனுஷனாக இருந்தாலும் எந்த தொழில்னாலும் நான் பேசுகிறேன். ஒரு தொழிலுக்கான ஒரு விஷயங்களை தொழிலாக விட்டுருங்க. காமனான பிரச்சனை நிறைய இருக்குது, உங்களால் கேள்வி கேட்க முடிஞ்சால் அதை ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ இது ஒரு கல்ச்சரு, இது ஒரு ஆர்ட்டு, இது வந்து ஒரு ஆர்ட்டு கலை, அதுக்கான ஒரு ப்ரையாரிட்டியை நீங்கள் கொடுக்கலாம். நாங்கள் என்ன எப்படி பண்ணுறோன்றதை அந்த ஃபைனல் அவுட்டில் வந்து நீங்கள் பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் என்ன தான் நான் வந்து ஆக்ட் பண்ணுறேன், நம்ம என்ன தான் வீடியோ போடுறதுனால ஃபைனலில் ஒரு tattoo அவுட்டு வருது இல்லை, அந்த அவுட்டுக்கான மரியாதை மதிப்பு இருக்கணும். நீங்களும் நல்லா டெவலப் பண்ணி tattoo போட்டுக்கோங்க. சேஃப்டி ஹைஜீன் மெயின்டைன் பண்ணி tattoo போட்டுக்கலாம்.
இப்போ கண்டிப்பாக நீங்கள் வந்து tattoo ஆர்டிஸ்ட்டாக வரீங்கன்னா உங்களுக்கு சில விமர்சனங்கள் இருக்கும், என்னடா இந்த வேலை தான் பண்ணுறியா அப்படின்லாம் இருக்கும். இப்போ அது tattoo. இப்போ பொதுவாக நம்ம எடுத்துப்போமே, இப்போ இந்த மாதிரி ஏகப்பட்ட துறையில் வந்து நிறைய பேர் வந்து அவன் இப்போ இந்த வேலை தான் செய்கிறானா, இன்னும் நல்லா வரணும், இந்த சாதா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போதும், இப்போ சினிமாவில் நடிக்கிறேன்னு வெறும் நடிகனாக தான் ஆக போறியா அப்படின்லாம் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி சிம்பிளான விஷயமா சொல்கிறாங்களே, அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
சிம்பிளாக சொல்லிடுறாங்க. ஒரு ஒரு விஷயமும் சிம்பிள் கிடையாது ப்ரோ. ஒரு தொழிலை நீ முன்னேறணும், நீ ஒரு கோல் எடுத்து முன்னேறணும்னா நீ கிட்டத்தட்ட 4 ஹவர் தூங்கி வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 16 மணி நேரம் வேலை செய்யணும், 18 மணி நேரம் வேலை செய்யணும். சிம்பிளே கிடையாது எந்த விஷயமும், வாயில சொல்றது தான் சிம்பிள். ஸோ ஒரு ஒரு தொழிலும் வந்து ஒரு ஒரு கலையாக தான் ப்ரோ நம்ம பார்க்கணும். அது கூட அட்டாச் ஆகணும், லவ் இருக்கணும் அதுக்கு மேலே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ சினிமானாலும் சரி, நீங்கள் எதுனாலும் சரி, சமையலாகிறதா இருந்தாலும் சரி, துணி துவைக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு ட்ரை கிளீனிங் பண்ணுறவனா இருந்தாலும் சரி, அது மேலே ஒரு லவ் இருந்தால் மட்டும்தான் உங்களால் அந்த தொழிலில் பெருசாக வர முடியுமே. எதுவுமே ஈஸி கிடையாது. ஸோ அதனால் சிம்பிள்ன்றது அந்த வார்த்தையே கிடையாது, சிம்பிளே கிடையாது. ஒரு தொழில்ன்றதை பொறுத்தவரையும் தொழில் தொழில் அது தொழில். அதனால ஒரு சாதாரண தொழில் கூட, ஒரு சின்ன ஒரு சைக்கிளில் பண்ணுற வேலையோ தெருவில் நின்று பண்ணுற வேலையில கூட ஒரு நாளைக்கு 10,000 சம்பாதிக்க முடியும், ஒரு மாதத்துக்கு லட்சக்கணக்காக சம்பாதிக்க முடியும். ஏன்னா அதான் தொழில். தொழில் வேற, சிம்பிளாக பார்க்கறது வேற.
இப்போ யங்ஸ்டர்ஸ் உங்கள் ஸ்டுடியோக்கு வரதா சொல்லியிருந்தீங்க, அவங்க என்ன மாதிரி சிம்பிள்ஸ் அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க?
சிம்பிள்ஸை மென்ஷன் பண்ணுறது கிடையாது. கொஞ்சம் இப்போ ஸ்லீவு, பேண்டு இந்த மாதிரி டேட்டூஸில் நிறைய ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் இவங்களாம் என்ன பண்ணுறாங்களோ அதை பார்த்து தானே பண்ணுவாங்க. ஸோ இப்போ செலிபிரிட்டிஸ்லாம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய டேட்டூஸை விரும்ப ஆரம்பிக்கிறாங்க. பேண்டு, ஒரு விராட் கோலியாக இருக்கட்டும் பேண்டு, அவர் ஒரு நியூ பேண்டாக இருக்கலாம். ஸோ அவர் கையில் போட்டிருக்க அந்த சிவன் டேட்டுவாக இருக்கலாம். அந்த மாதிரி டேட்டூஸை விரும்ப ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்போ ஆக்டர்லாம் நிறைய பேர் tattoo போடுறது அந்த மாதிரி பார்த்தா வராங்க. பர்டிகுலர் சிமிலர்னு கிடையாது, மல்டிபிள் டிசைன்ஸ் அந்த மாதிரி இது பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போது நேமுக்கு அந்த போர்ட்ரேட் ஃபேஸுக்கு அதுக்கு ப்ரையாரிட்டி. நம்ம ஆளுங்க சென்டிமெண்ட்லான ஆளாச்சு, அந்த மாதிரி எமோஷனலாக கொஞ்சம் அட்டாச் ஆகி அந்த மாதிரி டிசைன்ஸ்க்கு ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்க.
இப்போ ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ் எல்லாம் ரெகுலராக வராங்களா ஸ்டுடியோக்கு?
எஸ், வந்துட்டு தான் இருக்காங்க. ஆப்வியஸாக வந்துட்டு இருக்காங்க, டேட்டூஸ்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க, நல்லா போயிட்டு இருக்கு.
அவங்க என்ன மாதிரி எதிர்பார்க்குறாங்க?
அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்டைலிஷாக இருக்க மாதிரி ஒரு ஆக்ட்ரஸ் ரவீனா பிக் பாஸ்ல வந்தாங்களே, நம்ம ரவீனாவாக இருக்கட்டும். ஸோ அவங்களுக்கு பின்னாடி ஒரு பட்டர்ஃப்ளை வச்சு ஒரு ஃப்ளோரல் டிசைன் நல்லா அழகாக இருக்கணும், லுக்காக இருக்கணும், என்ன மாதிரி ஒரு ஈஸியாக இருக்கணும், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. சில விஷயங்களா நம்ம சொல்லுவோம், உங்களை மாதிரி லேசாக இருக்கணும்னா பட்டாம்பூச்சி மாதிரி இருக்கட்டும்ங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பட்டர்ஃப்ளை tattoo அந்த மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம சிவானி இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இங்கே போட்டு இந்த tattoo ரீஒர்க்கு அந்த மாதிரி. அப்புறம் நம்ம பின்னாடி நிறைய ஆர்டிஸ்ட்டுக்கு பண்ணியிருக்கோம், இப்போயும் நிறைய பேர் வந்திருக்காங்க. அதை ஆர்டிஸ்ட் வந்து தான் இருக்காங்க. அவங்கவுங்க ஒரு ஸ்டைலிஷ்க்கு ஏற்ற மாதிரி விரும்புவாங்க. சிலர் டிசைன் அதாவது கஸ்டமைஸ் பண்ணுவாங்க, நம்மளுக்குள்ளே இருக்க ஸ்டோரியை வெளியே எடுத்துகிட்டு வருவாங்க.
இப்போ உங்கள்கிட்ட பேசும்போது தான் ஒரு கேள்வி தோணுது. இப்போ ஒரு கப்புள்ஸ் வராங்க அப்படின்னா, இப்போ அந்த பொண்ணுக்கு ப்ரீவியஸாக ஒரு எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் இருந்திருக்கும்.
ம் ம் ஓகே.
அவங்க வந்துட்டு அந்த எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் பேரை பச்சை குத்தி இருப்பாங்க.
ம்
இப்போ புது பாய் ஃப்ரெண்ட்னு சொல்லியிருப்பான், எனக்கு இந்த பேர்ல என் பேர் வேணும்னு சொல்லி அந்த மாதிரி நிறைய பேர் வந்திருக்கிறாங்களா? இதை உடனே மாத்து அப்படின்னு ஏதாவது ஃபோர்ஸ் பண்ணி?
வந்திருக்காங்க. ஸோ அதை நம்ம பாராட்ட வேண்டிய விஷயம். ஆக்சுவலாக அவங்களோட மைண்ட் எந்த அளவுக்கு இருப்பாருங்க, நான் உன்னை நம்புறேன், இந்த டாட்லாம் ஒரு விஷயம் கிடையாது அப்படின்றத தாண்டி அந்த பையன் கூப்பிட்டு வந்ததை தவிர்த்து அந்த பொண்ணே கூப்பிட்டு வந்திருக்காங்க அவங்கள. வா இதை மாத்திட்டு வந்துடலாம். அவர் என்ன சொல்றாரு, நானே ஒரு மாதிரி ஷாக் ஆனேன் இந்த விஷயம் கேட்கும்போது. அவர் என்ன சொல்றாரு, இருந்துட்டு போனோம் அதனால என்ன இருக்கு, இல்லை எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, இதை மாத்திடலாம், அப்படி வேற என்ன டிசைன் நல்லா இருக்கும் சூஸ் பண்ண போடலாம், எதனால போடுமா அந்த மாதிரி ஒரு கேஷுவலாக ஒரு ரேரஸ்ட் ஒரு 2-3 பேர் ஒரு இவ்வளோ டைம் லைஃப் டைம்ல என்னோட 15,000 20,000 கிளைண்ட்ல இந்த மாதிரி நடந்திருக்கு.
ஓகே, இப்போ tattoo ஒரு பக்கம் போயிட்டு இருக்குன்னா அதே மாதிரி ஸ்டட் அப்படின்றது மோஸ்டா போயிட்டு இருக்கு. இப்போ யா அது நம்ம காதுல பார்த்துருப்போம், இப்போ மூக்குல அந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்கு, அண்ட் சம் பிரைவேட் பார்ட்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு.
பியர்சிங்
ஸோ அந்த கல்ச்சரை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுவும் ஒரு kind of culture, stylish modern world ஆயிடுச்சு எல்லாமே. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ சாரீ கட்டிட்டு இருக்கவங்க ஃபுல்லாக ப்ளவுஸை போட்டு மறைச்சி இடுப்பு வரையும் கீழே இறக்கி குர்தா போட்டவங்கள தாண்டி டிஷர்ட்டாக மாறி ஷார்ட் கட் வந்துருச்சு, டாப் வந்துருச்சு, இந்த மாதிரிலாம் மாறிடுச்சு. அப்படி வரும்போது காலியாக விட முடியுமா இடத்த? கொஞ்சம் ஃபில்அப் பண்ணி ஸ்டைலிஷாக ஆகுறாங்க. பார்த்தீங்கன்னா சென்னையிலேயே அவ்வளோ பார்ட்டி கிளப்ஸு பார்ட்டிஸ்லாம் நடக்குது, ஃபுல்லாக அங்கங்கே ஈவெண்ட்ஸ் நடக்குது, அன்னோன் பர்சன்ஸை மீட் பண்ணுறாங்க, கெட் டுகெதர் போகிறாங்க. இதெல்லாம் இந்த கல்ச்சர் டெவலப் ஆக டெவலப் ஆக அவங்கள எக்ஸ்போஷர்ஸ் அதிகமாக இருக்கும், பண்ணிக்கிறாங்க. அதெல்லாம் அப்படியே வந்து நாளடைவில் இது எல்லாமே வந்து ஒரு பரிமாண வளர்ச்சியாக நீங்கள் பார்த்துக்கணும். இன்றைக்கி நான் போயிட்டு இலையை எடுத்துன்னு சுற்றிக்க முடியுமா? அப்படி சுற்றி மாடலிங் போஸ்ட் போடுறவங்களும் இருக்காங்க. ஆனால் அது ரியாலிட்டியில் வந்து செட் ஆகாது. இன்றைக்கி நம்ம மாடர்ன் கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணிக்கிறாங்க, ஹேர் எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கிறாங்க. இப்போ நானே அது கிளாஸும் கற்றுட்டு இருந்திருக்கேன். ஹேர் எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கிறாங்க, சின்ன முடியாக இருக்கிறத பெருசாக்கிக்கிறாங்க. ஸோ அவங்களோட பியூட்டி கான்சன்ட்ரேஷன் அதிகமாகிக்கிறாங்க. ஒரு ஸ்டைலிஷ் மாடர்ன் வேர்ல்டு, அவ்வளோதான்.
டாட்டூவாக இருக்கட்டும் ஸ்டட்டாக இருக்கட்டும் ரெண்டுமே எந்த ஏஜ்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்?
அபோவ் 18.
ஓகே.
பேரண்ட்ஸோட ரெக்கமெண்டேஷன் இருந்ததுன்னா அந்த 17 அவ்வளோ ஓகே. கூட வந்தாங்கனால் 18.
அதுக்கு ஓகே. அது கம்மியாக இருக்கிறவங்க கண்டிப்பாக அலோவ் பண்ண முடியாது.
அலோவ் பண்ண மாட்டோம் நாங்களும். இங்கே என்ன ஒரு ஃபால்ட்டு நடக்குதுன்னா, நம்ம ஏஜ் என்னன்னு கேட்டால் தப்புன்ற மாதிரி நடந்தது. நம்ம சில கன்சர்ன் ஃபார்ம் கொடுக்கும்போது அதில் டிக் பண்ணும்போது தான் நம்ம கண்டுபிடிப்போம். அதுலேயும் அவங்க தப்பாக டிக் பண்ணிட்டாங்கன்னா, உன்னை பார்த்தா 18 ஏஜ் மாதிரி இல்லைங்களே, ஆதார் கார்டை காட்டுங்க, நம்ம அந்த மாதிரிலாம் கேட்டோன்னா கேட்க முடியாது. ஏன்னா அதை ஒரு குற்றமாக சொல்லிடுறாங்க. ஆனால் நாங்கள் பார்த்து எங்களுக்கு ரொம்ப சின்ன பசங்களாக தெரிஞ்சதுன்னா போட மாட்டோம், பண்ண மாட்டோம்.
ஓகே ஓகே. இப்போ நீங்கள் பண்ண மாட்டீங்க, ஆனால் வெளியில் இந்த மாதிரி நடக்குதா சின்ன பசங்களுக்கு tattoo குத்துறது?
சின்ன பசங்க நிறைய பேர் tattoo போட்டு அந்த அம்மா அப்பா அதை ரிமூவ் பண்ணணும் வந்திருக்காங்க, நடக்குது.
இப்போ ஸ்டட் அப்படின்ற விஷயத்துக்கு திருப்பி அதான் நீங்கள் சொல்றீங்க PSI piercing.
Piercing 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 ஸ்டட்டுன்றது அது மேலே இருக்க மெட்டீரியல்.
Okay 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 okay.
Piercing குத்துறது.
இப்போ அந்த பியர்சிங் அப்படின்றது எந்தெந்த பார்ட்ஸில் அதிகமாக விரும்புகிறாங்க எல்லாருமே?
எல்லாருமே காது விரும்புகிறாங்க. இப்போ இந்த பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா காது, இந்த கொப்பு காதுன்னாங்க இந்த மாதிரி, அப்புறம் நோஸ் பியர்சிங், இந்த சென்னம் பியர்சிங், அதுக்கப்புறம் லிப் பியர்சிங், இந்த மாதிரிலாம் இதெல்லாம் காமன். எக்ஸ்க்ளூசிவாக பார்த்தீங்கன்னா இந்த லிப்பு கீழே போடுறது, பெல்லி பட்டனில் போடுறது, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் யூனிக்.
ஓகே, மிக்க நன்றி ப்ரோ. இவ்வளோ நேரம் நீங்கள் அழகாக பதில் சொன்னீங்க. So thank you for your time. So real one சார்பாக மிக்க நன்றி.
நன்றி நன்றி ப்ரோ, thank you.